ஒரு நாள் என்னை மாண்புமிகு அம்மா அழைத்து, பன்னீர்செல்வம், எனக்கு கொஞ்சம் நிதி சுமை இருக்கிறது, நிதி பற்றாக்குறை இருக்கிறது, தனிப்பட்ட முறையில் வழக்குகள் எல்லாம் என் மேல் போட்டிருக்கிறார்கள், நான் அவர்களுக்கெல்லாம் வங்கிகள் மூலமாக பணத்தை தர வேண்டும், இரண்டு கோடி ரூபாய் என்னுடைய கழக நிதியை எனக்கு தாரு அம்மா கேட்கிறாங்க. மற்ற மாநிலங்கள் பார்த்து பார்த்து வியப்படுகின்ற ஆட்சி, மத்திய அரசோட வியப்படுகின்ற ஆட்சி. யார் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்தாலும் அவர்கள் அந்த நல்லாட்சியை பின்பற்ற வேண்டும் என்று மக்கள் நல திட்டங்களை, மக்களுடைய அன்றாட நிகழ்வுக்கு உரிய திட்டங்களை, அவர்கள் பயன்பெறுகின்ற திட்டங்களை, அவர்கள் வாழ்நாளுக்கு ஒரு திட்டம் தந்தால் இன்றைக்கு அந்த திட்டத்துடைய முழு பயனையும் மக்கள் பெற வேண்டும். எதிர்காலத்தில் ஐம்பது ஆண்டுக்கு பின்னாலும் அந்த திட்டத்துடைய பலன் அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்றுதான் மாண்புமிகு அம்மா ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து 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 தங்களுடைய பொற்கால ஆட்சியில் தந்தார்கள் என்பதுதான் நாடு கண்டது. புரட்சி தலைவி மறைவுக்கு பின்னால் சமயம் பார்த்து எவ்வாறெல்லாம் காய் நகர்த்த வேண்டும் என்று நினைத்தவர்கள் அதை அரங்கேறுகின்ற ஒரு சூழல், அபாயகரமான சூழல் நம்முடைய இயக்கத்திற்கு ஏற்பட்டது. ஐம்பது ஆண்டுகள் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் கட்டி காப்பாற்றிய சட்ட விதி, தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட சட்ட விதி, அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் தலைமை பொறுப்பிற்கு யார் வர வேண்டும், அந்த உரிமையை யாரிடம் இருக்க வேண்டும் என்ற விதியை புரட்சி தலைவர் உருவாக்கினார்கள். ஒன்றரை கோடி தொண்டர்கள் தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற தலைமை பொறுப்பினை உருவாக்குகின்ற மிகப்பெரிய சக்தியாக தொண்டர்கள் தான் இருக்க வேண்டும் என்று மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் ஐம்பது ஆண்டுகாலம் இந்த இயக்கத்தை அப்படித்தான் வழிநடத்தி சென்றார். முதலாம் தர்ம யுத்தம் தொடங்கப்பட்டு இந்த சென் கோவை மாநகரில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாளை நாம் இங்கே கொண்டாடுகின்ற பதினாறாவது கூட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டமாக நாம் கூட்டம் நடத்தி இங்கு வந்து பதினாறாவது கூட்டத்தை நடத்தி முடித்ததற்கு பின்னால் நம்மளை எதிர்த்து நின்றவர்கள் அரண்டு போய் மிரண்டு போய் அன்று காலை ஐந்து மணிக்கே என்னிடம் வந்து, அண்ணா அண்ணா கழ கழகத்தை காப்பாற்றுங்கள் என்று மன்றாடி வேண்டிக் கொண்டதின் காரணமாக, சரி உண்மையிலேயே அவர்கள் நம்மை அண்ணா என்றுதான் கூறுகிறார்கள் என்று நினைத்து நானும் கழகத்தை பிளவுகின்ற எந்த சூழ்நிலையும் ஓபிஎஸ் இருக்க மாட்டான் என்று சொல்லி கழகத்தை இணைத்தோம். அப்பொழுதுதான் கழகத்தில் அடிப்படை உறுப்பினர்களால் ஒருங்கிணைப்பாளர், இணை உறுப்பினர் உருவாக்கப்பட வேண்டும். புரட்சி தலைவர் உருவா உருவாக்கிய சட்ட விதிக்கு எந்த ஒரு ஊர் வந்துவிடக்கூடாது. அதை மாண்புமிகு அம்மா அப்படியே அடிபடாமல் காப்பாற்றினார் என்பதை மனதில் வைத்து கழகத்தை இணைத்தோம். இணைத்ததுக்கு பின்னால் உறுப்பினர் பதவியிலிருந்து உறுப்பினராக்கினோம். கழகத்தினுடைய அமைப்பு ரீதியான தேர்தல் கிளை கழகத்திலிருந்து மாவட்ட கழக செயலாளர், தலைமை கழக நிர்வாகிகள் நடைபெற்று முடிந்தது. ஆக புரட்சி தலைவர் நீ சட்ட விதிப்படி கழகத்தில் நடத்திய தேர்தல் நடைபெற்று கழகத்துடைய தலைமை பொறுப்பிற்கு யார் வர வேண்டும் என்ற பொறுப்பு தொண்டர்களும் தந்த அந்த தொண்டர்களும் பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நாம் பொதுக்குழுவின் மூலமாக ஒரு உயரிய அந்தஸ்தை நாம் தந்தோம். என்ன அந்தஸ்து? மாண்புமிகு அம்மா அவர்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற அந்த நிலையை, உச்சபட்ச மரியாதையை நாம் அவர்களுக்கு அளித்தோம். இவைகளெல்லாம் நாம் எல்லாம் ஒன்று கூடி தந்தோம். ஆனால் அதற்கு பின்னாலே வந்தவர்கள் பின்னாலே வந்தவர்கள் முதலில் பொதுக்குழுவை கூட்டி என்னவெல்லாம் நடந்தது என்று உங்களுக்கு தெரியும். இங்கு பேர் சில பேரோட தண்ணீர் பாட்டில கையில் வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தாலே நான் விழித்து பார்க்கிறேன். உண்மையிலே அவர்கள் தண்ணீர் பாட்டில் வைப்பதற்கு எந்த நோக்கத்திற்காக, நல்ல நோக்கத்திற்காக வச்சிருந்தாங்க. எடுத்து தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க, பரவாயில்ல. அந்த அரங்கேற்றம்லாம் அங்க நடந்தது அந்த கல்யாண மண்டபத்தில். இவைகளெல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்போது காலமாவார்கள் மறைவார் என்று பார்த்து கொண்டு அண்ணன் ஒரு கருத்தை சொல்லியிருப்பார், நான் சொல்லக்கூடாது, அவர்தான் சொல்லியிருக்கணும். இங்கே வச்சிருப்பதெல்லாம் பன்னீர் பாட்டில் வச்சிருக்கிறீர்களா அப்படின்னு சொல்கிறார். ஆக இவ்வளவு வந்து கொடுஞ்செயல்களை, கொடுமைகளை பேரறிஞர் அண்ணா நம்மளை எப்படி வளர்த்தார்? பாசமுடன் அண்ணா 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 என்று தலைமை பொறுப்பில் இருப்பவர்களை அழைத்து வளர்த்தார். அவரும் தம்பி வா, தம்பி வா, நான் தலைமை இருக்க வேண்டும், தலைமை இருக்க மாட்டேன், நீ தான் வந்து தலைமை இருக்க வேண்டும். ஒவ்வொரு மாநாடுக்கும் ஊர்வலக்கும் அழைத்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் உன்னைத்தான் தம்பி நான் நம்பியிருக்கிறேன் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்பு அம்மா அவர்களும் தாய்ப்பாச உணர்வோடு ஒன்றரை கோடி தொண்டர்களை தான் பெற்ற பிள்ளைகள் என்று பாவித்துதான் வளர்த்தார் நம்ம எல்லாம். இல்லாட்டி சாதாரண தொண்டனாக இருந்த o paneer selvam அவர்கள் நகர்மன்ற தலைவராக வந்திருக்க முடியுமா? சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்க முடியுமா? அமைச்சராக வந்திருக்க முடியுமா? முதலமைச்சராக வந்திருக்க முடியுமா?
கழகத்தினுடைய பொது பொருளாளராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சரித்திரத்தில் பனிரெண்டு ஆண்டுகள் கழகத்துடைய பொருளாளராக இருந்தவன் நான் தான் என்பதனை இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னிடம் அம்மா அந்த பொறுப்பை தருகின்ற பொழுது இரண்டு கோடி ரூபாய் பற்றாக்குறை இருந்தது கழகத்திற்கு. என்னிடம் தந்தார்கள். இரண்டே வருடத்தில் அது நாலு கோடி ஆயிற்று. ஒரு நாள் என்னை மாண்புமிகு அம்மா அழைத்து, பன்னீர்செல்வம், எனக்கு கொஞ்சம் நிதி சுமை இருக்கிறது, நிதி பற்றாக்குறை இருக்கிறது, தனிப்பட்ட முறையில் வழக்குகள் எல்லாம் என் மேல் போட்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கெல்லாம் வங்கிகள் மூலமாக பணத்தை தர வேண்டும், இரண்டு கோடி ரூபாய் என்னுடைய கழக நிதியை எனக்கு தாரு அம்மா கேட்கிறாங்க. உண்மையிலே கண்ணீர் விட வேண்டிய நிகழ்ச்சி அது. நான் உடனே ஒரு இடத்தை திருப்பி தந்து கொள்கிறேன் என்று என்னிடம் கேட்டு உடனே நான் தந்து என்னிடம் ஒரே மாதிரி தான் அந்த இரண்டு கோடி ரூபாய் மாண்புமிகு அம்மா தந்தார். இதுதான் வரலாறு. இன்றைக்கு எங்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு வன்முறை மூலமாக இன்றைக்கு பொதுக்குழு கூட்டியிருக்கிறார்கள். அதே இருநூத்தி இருபத்தி எட்டு பேரை கூட்டி இந்த இருநூத்தி இருபத்தி எட்டு பேரை வைத்து கழகத்தை அபகரிப்பு செய்து மீண்டும் கழகத்தினுடைய நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்த ருஷி அவர்கள் உடல திரும்ப வந்து இந்த நாட்டையே சூறையாடி கொள்ளையடித்துக் கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான் அந்த கூட்டம் இன்றைக்கும் அந்த பொதுக்குழுவை நடத்தி கொண்டிருக்கிறது தான் நிதர்சனமான உண்மை. வேறு என்ன அவங்கள மக்களுக்கு செய்தாலும் கட்சியை காப்பாற்ற வேண்டும், தலைவருடைய சட்ட விதியை காப்பாற்ற வேண்டும். கழகத்திற்கு நாம் தந்த கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளரை அதே பொதுக்குழுவை ரத்து செய்த ஒரு கொடுஞ்செயலை செய்தார். எவ்வளவு பெரிய கொடுஞ்செயல்!